நிறைய பேர் மற்றவங்க சொல்றதை கேட்டு அவங்க முடிவு எடுக்கிறதுனால தான் பர்சனல் லைஃப்லையும் ஒர்க் பிளேஸ்லையும் ஃபேமிலிலையும் பிரச்சனை வருது. உங்களை பற்றி மற்றவங்க யாராச்சும் காசிப் பண்ணாங்கன்னா நீங்க செய்ய வேண்டிய மூணு விஷயம். நம்பர் ஒன், அவங்க உங்களை பத்தி காசிப் பேசிட்டு இருந்தாங்கன்னா கூட நீங்க கேட்டும் கேட்காத மாதிரியும் கண்டும் காணாத மாதிரி அவங்க என்ன பத்தி பேசல, அவங்க வேற யாரையோ பத்தி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை அது ஹர்ட் பண்ற வரைக்கும் நீங்க அதை கண்டும் காணாம நீங்க போயிட்டே இருங்க. நம்பர் டூ, உங்க ஃபேமிலி ப்ராப்ளத்தையோ இல்ல உங்க ஃபேமிலி விஷயங்களையோ ஆஃபீஸ்ல போயிட்டு ஷேர் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் வேற, ஃபேமிலி வேற. ஆஃபீஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே மாதிரி ஒரே குணத்தை உடையவங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க ஒண்ணு சொல்லியிருப்பீங்க, அது வேற மாதிரி ஒருத்தர்கிட்ட சொல்லி இன்னொருத்தர்கிட்ட போய் நீங்க கிசு கிசுக்கு தள்ளப்படுவீங்க. மூன்றாவது, உங்களை பத்தி யாரும் உங்ககிட்ட வந்து சொல்றாங்க, உங்களை பத்தி இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு உங்க காதுக்கு வந்துச்சுன்னா அப்ப நீங்க ஜஸ்ட் ஸ்மைல் பண்ணிட்டு அப்படியா அப்படின்னு தெரியாத மாதிரி நீங்க போயிட்டே இருங்க. அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அப்படி போனீங்கன்னா தான் உங்களுக்கும் நல்லது. உங்களை பத்தி கிசு கிசு பேசுறாங்கல்ல, காசிப் பேசுறவங்க, அதோட அவங்க ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்கு மேல அவங்க கண்டிப்பா உங்களை பத்தி பேச மாட்டாங்க. அப்படி பேசினாலும் உங்க காதுக்கு வராது. அதனால நீங்க எந்த டென்ஷன் இல்லாம ஹாப்பியா இருக்கலாம். காசிப் பண்றதுக்குன்னே சிலர் இருக்காங்க, அவங்களால நம்ம ஸ்டாப் பண்ணவே முடியாது. அதனால ஒருத்தவங்களை பத்தி உங்ககிட்ட தப்பா ஒரு காசிப், ஒரு கிசு கிசு பேசுறாங்கன்னா அது உடனே நீங்க நம்பாதீங்க. அவங்க பேசுறவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கேட்குற நீங்க சுயமா யோசிங்க. அதுக்குதான் கடவுள் நமக்கு மூளையை கொடுத்துருக்கிறாரு. அடுத்தவங்க சொல்றதை கேட்டு நீங்க யோசிச்சு முடிவு எடுக்காத சூழ்நிலையில உங்களுக்கு எதுக்கு மூளை?